நான் இஸ்லாத்தை ஏற்று ஒ- ஒன்றரை ஒ- ஒன்றரை ஆண்டுகள் ஆகிவிட்டது. நான் எப்படி இஸ்லாத்துக்கு வந்தேன்னா, எனக்கு எனக்கு பலதர பலதரப்பட்ட சோதனைகள் மூலமாக தான் நான் இஸ்லாத்துக்கு வந்தேன். என்னுடைய முதல் சோதனை என்னென்னா, நான் என்னுடைய தந்தை இறந்தது தான் என்னுடைய முதல் சோதனையாக நான் நினை என்னோட நான் நினைக்கிற அளவுக்கு இது என்னுடைய தந்தை தந்தை இழந்தது தான் என்னுடைய பெரிய சோதனையாக நான் நினைக்கிறேன். இப்போது எப்படின்னா, நான் எனக்கு இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னாடி ரொம்ப எனக்கு வாழ்வில் வாழ் வாழ்க்கையில் ரொம்ப பிடிக்க பிடிச்சமானவர்னால் எங்கள் அப்பா தான். அவரோட இழப்பு தான் எனக்கு ஒரு நாத்திகவாதியாக கொண்டு போச்சு. எப்படின்னா, ஒரு ஒரு சிவனடியாராக இருந்தார். சிவனடியார் இருக்கும்போது அவர் இறப்பு, அவர் கிட்னி ஃபெயிலியர் அவர் கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சு. உடல்நிலை சரியில்லாமல் ஒரு டயாலிசிஸ் போட்டு ரெண்டு ரெண்டு வருடங்கள் டயாலிசிஸ் போட்டிருந்தார். டயாலிசிஸ் போட்டிருக்கும்போது எங்கள் தாத் எங்கள் ஃபேமிலி வந்து ஒரு பூசாரி வீட்டு குடும்பம் பூசாரி வீட்டு குடும்பம். அதனால தான் எங்கள் அப்பா உடம்பு சரியில்லாத காரணத்தினால அந்த பூசாரித்தனம் அப்படின்ற இதை எங்கள் தாத்தா தாத்தாவும் கொஞ்சம் வயசானவர். அதனால் எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதனால என்ன போ அங்கே போய் இரு, அங்கே போய் போ பிள்ளையார் கோயிலில் போய் இது பண்ணு, அங்கே வர்றவங்களுக்கு ஆ- ஆர்த்தை இது பண்ணு, ஆ- ஆ- ஆராதனை பண்ணு, அந்த மாதிரி பண்ண மாதிரி சொன்னாங்க. நானும் போயிட்டு இருந்தேன். பதிமூணு வயதில் நான் போவேன், போயிட்டு இருந்தேன். அப்புறம் அங்கே போயிட்டு இருக்கும்போது அப்புறம் அது ஒரு மாதிரி ஆகிடுது. அங்கே இப்போ விடிய காலையில் காலையிலே அதிகாலையிலேயே போய் சொல்லிவிட்டு அங்கே போக சொல்லுவாங்க, துண்டை கட்டிட்டு போயிருக்க சொன்னாங்க. அது எனக்கு பிடிக்கல. கொஞ்ச நாள் போயிட்டு அப்படியே போகல. அப்புறம் அப்பா அப்பா இறக்குறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப அப்பா உடம்பு சரியில்லாமல் மழை மழை நேரம் அந்த நேரம் ரொம்ப உடம்பு சரியில்லை. இன்னுமே அந்த ஞாபகம் எனக்கு அப்படியே இருக்குது. மழை ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருந்தது. அப்போது அப்பா உடம்பு சொன்னார், உடம்பு ச- எல்லாரும் சாமி எல்லா ஃபோட்டோவிலையும் போய் வச்சுட்டு போய் இது பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு எனக்கு விபூதி போட்டு விடுங்க, ஏ, நான் இறந்துரு. அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரியா கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருந்தார். அப்போவே தெரிஞ்சிருச்சு நான் ஏதோ ஆயிடுவேன் போல அப்படின்ற மாதிரி. அதான் எங்கள் அக்கா தங்கச்சி எல்லாருக்குமே விபூதி போட சொன்னார். நாங்களும் அன்றைக்கி கட்டில் படுத்திருக்கும்போது அப்படியே விபூதி போட்டு விட்டோம். அன்றைக்கி அப்புறம் ரொம்ப சீரியஸாக இருக்குது, ஆஸ்பத்திரியில் கூட்டு போகணுன்ட்டு எங்கள் மாமா, எங்கள் அம்மாவோட தம்பி, தாய் மாமா அவர், அவரும் போய் ஆ- ரெண்டு பேரும் அம்மாவும் அவரும் கூட்டு போயிட்டாங்க. ஆட்டோவில் கூட்டு போயிட்டாங்க. அப்புறம் மறுநாள் நாங்கள் அக்கா தங்கச்சி நானும் மூணு பேர் மட்டும் தூங்கிட்டோம், வீட்டில் தூங்கிட்டோம். மறுநாள் காலையில் ஒரு ஆறு மணி இருக்கும், ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்குது. திடீர்னு ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்குது. என்னன்னு பார்த்தா அப்பா அப்படியே அப்பாவை கொண்டு வராங்க. ஏதோ தூங்கி இருக்கிற மாதிரி தான் வந்து அப்படியே படுத்திருக்கிறாரு. அப்படி இன்னுமே அது எனக்கு கண்ணுக்குள்ளே அப்படியே இருக்குது. அந்த ஆம்புலன்ஸில் அவரை வந்து கொண்டு வந்து வச்சது இன்னுமே எனக்கு அப்படியே எனக்கு அப்படியே இருக்குது. அந்த அன்னைக்கு நடந்தது இன்னுமே அதான் என்ன பண்ணுறாரு அப்போ ஒன்றுமே புரியல எனக்கு. இப்போ பதினாலு வயசு, படுத்திருக்கிற மாதிரி தான் அப்படியே படுத்திருக்கிறாரு. ஒன்றுமே சரி அப்படியே அஹ் ஒரு மாதிரி என்ன நான் எனக்கு என்ன பண்ண ஒரு அந்த அக்கா தங்கச்சி எல்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க. நான் அப்பா அப்பா தலைக்கு பக்கத்தில் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு ஒரு மாதிரி அப்போ இருந்தே ஒரு மாதிரியாக இருந்தது. அப்புறம் தான் அப்போ அப்போவுமே அவர் பையில் ஒரு சிவன் எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு சாய்ந்த மாதிரி ஒரு சதுரகிரின்னு சொல்லுவாங்க, அந்த சிவன் ஃபோட்டோ லிங்க ஃபோட்டோ பாக்கெட்லேயே வச்சுருக்காரு. அந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சுருந்தார். சிவன் மேலே அவர் நம்பிக்கை வச்சுருந்தார், காப்பாற்றுவார்னு பாக்கெட்டில் வச்சுட்டே போனார் ஆஸ்பத்திரிக்கு. அந்த மாதிரி அப்புறம் அந்த சிவனை பார்த்தா பாக்கெட்லேயே வச்சிருக்கிறாரு, ஏன் காப்பாற்றல அப்படின்ற ஒரு உணர்வு எனக்கு அப்போ தோணுச்சு. அப்புறம் அப்புறம் கடன் அப்புறம் அப்போ நான் நைன்த்து ஸ்டாண்டர்ட் தான் படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் அப்புறம் காலங்கள் போச்சு. அப்புறம் டென்த்து போனேன். டென்த்து போயிட்டு இருக்கும்போது அம்மாவால் ஒரு அக்கா தங்கச்சி இருக்கிறதுனால அம்மா ஒரு ஆளாக ஃபேமிலியை ரன் பண்ண முடியல. ரொம்ப கஷ்டப்படுற குடும்பமாக இருந்தோம். அப்புறம்தான் கஷ்டப்படுற குடும்பமாக இருந்தோம். டென்த்து அப்புறம் மெட்ரிகுலேஷன் படிச்சுட்டு இருந்தேன். எங்கள் அப்பா இறந்ததுனால தான் டயாலிசிஸ் போட, எப்போ டயாலிசிஸ் அப்பா போட ஆரம்பித்தாரோ அப்போ இருந்து கொஞ்சம் ஃபேமிலியே ரொம்ப வறுமையில் வர்ற மாதிரி ஆகிடுச்சு அப்படியே. அப்புறம் தான் அப்பா அப்பா இறப்பதுக்கப்புறம் நான் மெட்ரிகுலேஷன் போகாமல் அப்புறம் தமிழ் மீடியத்துக்கு மாற்றினாங்க அம்மா. சரி ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு அம்மா படிக்க வச்சாங்க. ரெண்டு வருஷமும் டென்த்து முடித்தேன். டென்த்து முடிச்சுட்டு என்னாச்சுன்னா அப்புறம் அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க. அவங்களுக்கு அக்கா காலேஜ் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க பெரியப்பா வீட்டிலேருந்து அனுப்பிச்சி விட்டாங்க. சரி பெரியப்பா வீட்டிலேருந்து படித்தா அப்போ அங்கே படிக்கலாம். அப்புறம் தங்கச்சி மட்டும் அவங்க படிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் டென்த்து முடிச்சுட்டா சரி தங்கச்சி படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என்னை அப்படியே வேலைக்கு போகிற மாதிரி சுச்சுவேஷன் ஆச்சு. நான் பக்கத்தில் உள்ள ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனேன். அங்கே வேலைக்கு போகிற வேலைக்கு போயிட்டே இருந்தேன். அப்புறம் டென்த்தில் நல்லா ம எனக்கு டென்த்தில் எனக்கு நல்லா படித்தேன், நல்லா படிச்சுட்டு இருந்தேன். என்னோட கீழே எடுத்த மாதிரி பசங்களாம் கொஞ்சம் வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. இப்போ ஒர்க் போயிட்டு என்னை விட மார்க்கு கம்மி கம்மியாக எடுத்த பசங்களாம் வே படிக்க போயிட்டு இருந்தாங்க. நான் மட்டும் மார்க் கம்மியாக எடுத்தேன், அதிகமாக எடுத்து கொஞ்சம் என்னை விட அவங்களோட மார்க் அதிகமாக எடுத்தேன். ஆனால் நான் வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்பட்டுச்சு. அப்படியே இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது, ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் அந்த ஒர்க் பண்ணுற கம்பெனி. என்கிட்ட சைக்கிள் சைக்கிள் இருந்து அது தங்கச்சி எட்டு போயிடுவாங்க, ஸ்கூலுக்கு எட்டு போயிடுவாங்க. அம்மா நீ நடந்து போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அவங்க தங்கச்சி சைக்கிளில் போயிடுவாங்க. நான் எனக்கு நடந்து போகும்போது எதிர்த்தாப்புல வர ஸ்கூல் ஸ்கூலில் சைக்கிள் ஸ்கூல் போகிற என் கூட படித்த பசங்களாம் சைக்கிளில் போயிட்டுருப்பாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஒரு மாதிரியாக ஃபீல் ஆச்சு. ஒரு மாதிரியாக தலையை குனிஞ்சிட்டு அது கூட இன்னுமே ஞாபகம் இருக்குது அந்த இதெல்லாம். ஒரு இவ்வளோ இவ்வளோ ஆண்டுகள் ஆயிடுச்சு, ஆனால் இன்னுமே அது ஞாபகம் இருக்குது. அப்படியே போயிட்டுருப்பேன். அப்படியே போயிட்டு இருக்கும்போது அப்புறம் எனக்கு அது ஒரு தாழ்வு மனப்பான்மையாக ரொம்ப என்னை பாதிச்சது. அப்புறம் தான் அம்மாட்ட சொன்னேன், அம்மா அந்த மாதிரி அம்மாட்ட நான் இந்த மாதிரி இருக்குமான்னு சொல்லலை, நான் அந்த மாதிரி போகிறேம்மா, வெ வெளியூர் போகிறேம்மா, எனக்கு வெளியூர் போனால் அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி போய் அங்கே போய் ஏதாவது இருந்து அங்கே ஏதாவது ஒர்க் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்புறம் இந்த மாதிரிலாம் என்னை யாரோ பார்க்குற மாதிரி இருக்குமா, எனக்கு ஏதோ மாதிரி ஏதோ யாரோ எங்கே இருந்தாலுமே தனியாக இருந்தால் கூட ஏதோ யாரோ என்னை பார்க்குற மாதிரி இருக்குது, ஒரு மாதிரியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அம்மாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச சரி இவனுக்கு ஏதோ சூனியம் தான் ஏதோ ஆயிருக்கு, யாராவது வச்சுருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஏதோ நினச்சிக்கிட்டு அப்புறம் சூனியம் இந்த இதெல்லாம் வைக்கிறவங்கள்ட்ட அவங்க போய் ஏதோ கேட்டாங்க. அக்காவுக்கு அக்கா அக்கா அக்காவுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தவங்களோட வீட்டில் மூலமாக இங்கே இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே அனுப்பிச்சி விட்டாங்க. நான் அங்கே போய் பார்த்தா அங்கே உள்ளவர்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் பையனுக்கு ஏதோ மோகினி அந்த மாதிரி அவர் ஏதோ அந்த மாதிரி ஏதோ சொல்லி காசு பறிக்கிறதுக்கு ஒரு ஏழ ஏழாயிரரூபா ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அம்மா அப்படியே சரின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் தான் நான் அந்த பார்த்து வச்சுருந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை தான் ஒர்க்கு, இந்த திருப்பூர் பக்கத்தில் மங்கலம்ன்ற ஒரு ஏரியாவில் ஒர்க் பார்த்து வச்சுருந்தேன் ராம்ராஜ் கம்பெனிக்கு. அங்கே போனேன். அங்கே போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அங்கே போயிட்டு சொல்கிறாங்க, சேலரிலாம் சொன்னாங்க, நைன் தௌசண்ட் சொன்னாங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் இஎஃப் பிஎஃப்லாம் போக செவன் எயிட்டுக்குள்ளே வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது சே சேலரி சர்டிஃபிகேட் எனக்கு இதாக இல்லை. அப்புறம் அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரி இருக்குமா அப்படின்ற மாதிரி சொன்னேன்.
அம்மாவும் சரி அதுக்கு அங்கே இருக்க இங்கேயே வந்துடலாம், இங்கேருந்து பக்கத்தில் வேலை பாரு, அப்படி இருக்கிறதுக்கு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சரின்னு ஊருக்கு போயிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் திட்டிகிட்டே வந்தேன், என் லைஃப்பில் எதுவுமே சரியாக நடக்க மாட்டேங்குது, ஏன் இப்படி நடக்குது, எல்லாமே இதாக இருக்குது, அப்பா இறந்தது, அப்புறம் படிப்பு நின்னது, அப்புறம் எல்லாமே இப்படியே ராங்காகவே நடக்குதுன்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே வந்தேன். கடவுள் கடவுளுன்ற மாதிரி திட்டிட்டு வந்தேன். ஏன் ஏன்டா இப்படி படைச்ச அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி திட்டிகிட்டே வந்துட்டு இருக்கும்போது தான் பாங்கு சவுண்டு அந்த சைடு அந்த பக்கம் ரோடு, அந்த பக்கம் ரோட்டில் நடந்து அந்த பக்கம் ரோட்டில் பாங்கு சவுண்டு கேட்டது. ஆளுங்கள்லாம் நடந்து போயிட்டு இருந்தாங்க. நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு த கேட்கலாம் இதை பற்றி, இது ஏன்னா இது தெரியாது, எங்கள் ஊர் பக்கத்தில் அல்லாஹ் இதை பற்றி எதுவுமே தெரியாது. ஏன்னா எங்கள் ஊரில் முஸ்லீம்ஸ் யாரும் கிடையாது, யாருமே கிடையாது. நான் சரி இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், இது நான் தெரிஞ்சுக்கலாம் அல்லானா என்னென்னு இது இப்படி உள்ளத்தில் அப்படி தோணுச்சு, திடீர்னு எதுவும் தோணுச்சுமா போனேன். சரி அந்த பக்கம் கிராஸ் பண்ணி ரோடை கிராஸ் பண்ணி போனேன். உள்ள ஒரு சந்துக்குள்ளே தான் இருந்தது அந்த பள்ளிவாசல். அப்புறம் பள்ளிவாசல்னு இருந்து போய் போர்டு போர்டு போட்டுருந்தது. பாங்க் சவுண்டு கேட்டால் நடந்து போயிட்டேன். அந்த ஸ்ட்ரீட்டில் போய் கொஞ்சம் தூரம் போய் இருந்தது, ரைட் சைடு இருந்தது. உள்ளே போய் கேட்டேன், இந்த மாதிரி கேட்கல. முதல்ல என்ட்ரன்ஸ் போனோடனே அங்கே உள்ளவங்களாம் ஒரு மாதிரி என்னை பார்த்தாங்க, ஒரு மாதிரி பார்த்துட்டே இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், அங்கனக்குள்ளே பக்கத்தில் தண்ணி இருந்துச்சு, சரி தண்ணி குடிக்கிற மாதிரி தண்ணி குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிச்சிக்கிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிச்சிட்டேன். தண்ணி குடிச்சிட்டு அப்புறமே அவங்க தயங்கிக்கிட்டே போனேன், ரொம்பவும் தயங்கிக்கிட்டே போனேன். தயங்கிட்டே சரி கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வ வந்தேன், ஒர்க்கு வந்திருந்தேன், அதான் இதை பற்றி அல்லாஹ் தெரிஞ்சுக்கணும் இதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் அவர்கிட்ட. எங்கேருந்து வரீங்க, அவர் டீட்டெயில்ஸ் என்னோடய டீட்டெயில்ஸ்லாம் கே டீட்டெயில்ஸ்லாம் கேட்டார். ஸோ நான் அந்த மாதிரி ராமராஜுக்கு வந்தேன், என்னோடய ஊர் சிவகாசி இந்த மாதிரி சொன்னேன். எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறம் சரி தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தங்கி ஸ்டே பண்ணி கொஞ்சம் படிக்கிற மாதிரி இருக்கும், படிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நான் அம்மா அம்மாட்ட கேட்கணும்னு சொன்னால் அவங்களும் அம்மாவுக்கே கால் பண்ண பே ஒத்துப்பாங்களா அம்மாட்ட பேசினா அப்படின்னு சொல்லி கேட்டப்பறம் அம்மாட்டையும் நானும் பேசினேன். அம்மாட்ட அந்த மாதிரி சொன்னோடனே அவங்களும் சரி நாற்பது நாள் தானே மாதிரி சொன்னேன். நாற்பது நாள் தான் அம்மா கொஞ்ச நாள் தெரிஞ்சுக்கிறேம்மா அப்படின்னு. ஏன்னா அம்மாவுக்கு வந்து நான் இப்படி கேட்குறது வந்து ஏன்னா நான் ஆல்ரெடி இந்த இறைவனை பற்றின ஒரு சிந்தனையில் சி பதினே பதினேழு பதினஞ்சு வயசுலேயே எனக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு இறைவனோட சிந்தனை எனக்கு ஒரு இருந்தது. அதனாலே அம்மாவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சு சரி என்ன ஏதோ சொல்கிறான் அப்படின்ட்டு ஒரு அவங்க யோசிச்சுட்டாங்களா என்னன்னு தெரில. ஆனால் ஓகே சரி போ நாற்பது நாள் என்னமோ ஏதோ பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நானும் போயிட்டேன். அதுக்கு முதல்ல அப்புறம் போனதுக்கப்புறம் அவங்க அங்கே படிக்க போனதுக்கும் ரொம்ப அப்புறம் எதிர்ப்புகள்லாம் வந்தது. அப்புறம் ஒரு கொஞ்சம் எதனால் அங்கே போனதுக்கப்புறம் கொஞ்சம் அவங்களுக்கு இதாகிடுச்சு, யாரோ ஏதோ சொன்னாங்களா என்னன்னு தெரியல, கொஞ்சம் எதிர்ப்புலாம் தெரிவிக்கிற மாதிரி ஏதோ பண்ணாங்க, இது பண்ணாங்க, திடீர்னு வர்ற மாதிரி சொ கிளம்பி வா அப்படின்ற மாதிரிலாம் ஏதோ சொன்னாங்க. அப்புறம் அவங்க உள்ள படிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் படித்து முடித்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையில் வெளியே வந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் இப்போது காயல்பட்டினத்தில் படித்தேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் படித்து அல்ஹம்துலில்லாஹ் இப்போது அல்லாஹ்வோட பெரிய கிருபையில் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இடத்துல இப்போ நின்று உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் நான் விட்டு போன அந்த கல்வியை இன்னும் அல்லாஹ் தாலா எனக்கு ஏற்படுத்தி தருவானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.